السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஒவ்வொரு நாளும் பயான்களும் உபதேசங்களும் செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எல்லாத்துடைய சாரம்சமும் சுருக்கமும் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நெருக்கத்தை அல்லாஹ்வோடு அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை உள்ளத்தால் உணர்ந்து ஒவ்வொன்றையும் முறையாக நிறைவேற்றக்கூடிய மனிதனாக மாற வேண்டும் என்பதுதான் அனைத்துடைய சாரம்சம். நாமும் அதற்குரியவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். சகோதர பெரியார்களே, ரமலானுடைய நோன்பு என்று செல்வதும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கடமை. இன்றைக்கு நாங்கள் சமூகத்தில் காணக்கூடிய ஒரு கவலையான ஒரு விடயம் என்னண்டா, ஒவ்வொரு நாளும் பயான்களும் உபதேசங்களும் நோன்புடைய விஷயங்கள் சொல்லப்பட்டும் கூட இந்த துனியாவுடைய அற்ப சொற்ப பணங்களை சம்பாதிப்பதற்காக வேண்டி நோன்புகள் பாழாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன காரணம் சகோதரி பெரியார்களே? காரணம் ஒன்றுமில்லை, காரணம் எங்கட உள்ளம். நன்றாக ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு நானும் நீங்களும் உட்படுத்தப்படுவோம் என்ற விடயத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த நேரத்தில் ஒரு மனிதன் நோன்பை விட்டவனாக ரப்புக்கு முன்னால கொண்டு வரப்படுவான். அல்லாஹ்விடத்தில் விசாரணை நடக்கும். அந்த விசாரணைக்கு மார்க்கம் என்ன காரணங்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறதோ, அனுமதி அளிச்சிருக்கிறதோ, அந்த காரணங்களை ரப்புக்கு முன்னால் முன்வைக்கக்கூடிய நேரம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் தகுந்த காரணம் இல்லாத, மார்க்கம் அனுமதிக்காத நாம் முன்வைக்கக்கூடிய எந்த காரணமும் அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட மாட்டாது.
இன்றைக்கு நான் முன்வைக்கக்கூடிய காரணம் என்ன? வேலை பளு, வேலை பளு. சகோதரி பெரியார்களே, ஒரு லண்டன்ல ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரன் 18 மணித்தியாலும் நோன்பு பிடிக்கான், நோன்போடு சேர்த்து விளையாடி கொண்டிருக்கான். இன்னைக்கு நாங்க சின்ன மார்க்கெட் தொழிலுக்காக வேண்டி, எங்கட மேசன் வேலைக்காக வேண்டி, எங்கட பஜாருடைய வியாபாரத்துக்காக வேண்டி, எங்கட மீன் தொழிலுக்காக வேண்டி, எங்கட வெள்ளாமைக்காக வேண்டி நாங்க நோன்பை பாழாக்கி போட்டு அல்லாஹ்வுக்கு முன்னால போய், யா அல்லாஹ், நான் இந்த மார்க்கெட்டுக்கு போனதால தான் நோன்பு பிடிக்க இல்லாம போய்த்து, நான் கடலுக்கு போனதால தான் நோன்பு பிடிக்க இல்லாம போய்த்து, நான் வட்டைக்கு போனதால தான் நோன்பு பிடிக்க இல்லாம போய்த்து, நான் பஜாருக்கு பிசினஸுக்கு போனதால தான் நோன்பு பிடிக்க இல்லாம போய்த்து என்று ஒரு காரணத்தை நாங்க ரப்புக்கு முன்னால முன் வச்சால் அது அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுமா என்கிறத அந்த நபர்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால சகோதர பெரியார்களே, நேற்று காலையிலே கண்ட ஒரு சம்பவம் என் உள்ளத்தை உறுத்தி கொண்டிருக்கி. அதனால நான் பேசுகிற தலைப்பு வேறு. இன்றைக்கு நான் நோன்புடைய சிறப்புகளை பற்றி கொஞ்சம் விளங்கிக் கொள்வோம் என்று யோசிக்கிறேன். என்ன இன்னைக்கு எங்கட சமூகத்துக்கு இது ரமதானுடைய மாதமா அல்லது ஒரு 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 மாற்று மத சகோதரர்களை நாங்க காண்றது போல சில காட்சிகளை காண்டு கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் என்றா, அந்த நோன்புடைய ரமதானுடைய அல்லாஹ் கடமையாக்கின இந்த நோன்புடைய பெருமதி, அந்தஸ்து, நன்மை, பலாபலன் உள்ளத்தால் உணரப்படல. அதனால் அல்லாஹ்வுடைய இந்த கட்டளை உதாசீனம் செய்யப்படுகிறது, அல்லாஹ்வுடைய கட்டளை வீணடிக்கப்படுகிறது. அதனால சகோதர பெரியார்களே, நான் ஒரு நோன்பாளியாக இருந்தால் அல்லாஹ் எனக்கு வச்சிருக்கக்கூடிய அந்தஸ்தின் தராதரம் என்ன? அல்லாஹ்வுக்காக வேண்டிய என் ஆசைகளை அடக்கிக் கொள்கிறேன், அல்லாஹ்வுக்காக வேண்டி பசி தாகங்களை கட்டுப்படுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய கட்டளை என்ற ஒன்றை நான் இந்த பூமிக்கு மேலால் நிறைவேற்றும் பொழுது எந்த ரப்பு அந்த கட்டளைக்கு எனக்கு அளித்த வாக்குறுதியின் அந்தஸ்து என்ன, எனக்கு தரக்கூடிய நன்மையின் பலாபலன் என்ன, இதை விளங்கிக் கொள்வோமே. அப்பதான் எங்களுக்கு அந்த கட்டளைகள் இன்பமாக இருக்கும். சகோதர பெரியார்களே, சினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மையில முதலாவது என்ன தெரியுமா? ஒரு மனிதன் இந்த உலகத்தில ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறான், ஒரு அமல் செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த அமலுக்கு 1 700 மடங்கு வரைக்கும் அதன் நன்மையை பெருக்கி கொடுக்கிறான். இல்ல சௌம, நோன்புடைய வணக்கத்தை தவிர. ஏன்? ஃபைன்னஹு லி வான அஜிஸி பிஹி, நோன்புங்கிறது இது எனக்காக வேண்டி நோக்கப்படக்கூடிய ஒன்றோ, அந்த நோன்புக்குரிய கூலியை நானே பொறுப்படுத்தியிருக்கிறேன். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா சகோதரர்களே, நாங்க பிடிக்கக்கூடிய நோன்புக்குரிய நன்மையை தாரத்துக்கு அல்லாஹ்வே அந்த நன்மையை பாரம்படுத்தியிருக்கிறான், அல்லாஹ் பொறுப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் நான் பிடிக்கக்கூடிய நோன்புக்கு தரக்கூடிய நன்மையின் கணம் எவ்வளவு, நன்மையின் அளவு என்ன சொல்லப்படல.
அளவு என்ன சொல்லப்படல.
அல்லாஹ் தன்வசம் வைத்திருக்கிறான் ஒரு நோன்பாளிக்குரிய நன்மையை அல்லாஹ் கொடுப்பதற்கு.
அல்லாஹ் தன்வசம் வைத்திருக்கிறான் ஒரு நோன்பாளிக்குரிய நன்மையை அல்லாஹ் கொடுப்பதற்கு.
மற்ற எல்லா வணக்கத்துக்கும் 1லிருந்து 700 மடங்கு வரைக்கும் நன்மை பெருக்கி கொடுக்கப்படுகிறது.
எல்லா வணக்கத்துக்கும் 1லிருந்து 700 மடங்கு வரைக்கும் நன்மை பெருக்கி கொடுக்கப்படுகிறது.
நோன்புடைய நன்மை அல்லாஹ் தன்வசம் வைத்திருக்கிறான்.
நோன்புடைய நன்மை அல்லாஹ் தன்வசம் வைத்திருக்கிறான்.
ஏனென்றால் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹிமஹுமுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது நோன்புங்கிறது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ரகசிய ஒப்பந்தம்.
ஏனென்றால் ரஜப் அல் ஹம்பலி அவர்கள் பொழுது நோன்புங்கிறது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ரகசிய ஒப்பந்தம்.
சகோதர பெரியார்களே, அந்த ரகசிய ஒப்பந்தத்தை அந்த அடியானையும் அல்லாஹ்வையும் தவிர வேறு யாரும் விளங்கிக் கொள்ள முடியாது.
பெரியார்களே, அந்த ரகசிய ஒப்பந்தத்தை அடியானையும் அல்லாஹ்வையும் தவிர வேறு யாரும் விளங்கிக் கொள்ள முடியாது.
அறிஞ்சு கொள்ளையிலுமா?
அறிந்து கொள்ளையிலுமா?
இன்னைக்கு நாங்க இந்த சபையில் இருக்கிறோம்.
சபையில் இருக்கிறோம்.
ஒருத்தர் ஒழும்பி நான் இன்றைக்கு நோன்பு என்று சொன்னால் இதை யாரு அவர் நோன்பா இல்லையா என்கிறது விளங்கிக் கொள்ள முடியும்?
ஒருத்தர் ஒழும்பி நான் இன்றைக்கு நோன்பு என்று சொன்னால் யாரு அவர் நோன்பா இல்லையா கொள்ள முடியும்?
என்ன பொண்டாடிக்கு விளங்கிக் கொள்ளையிலுமா?
கொண்டாடி விளங்கிக் கொள்ளையிலுமா?
அல்ல என்ன பிள்ளைகளை விளங்கிக் கொள்ளையிலுமா?
பிள்ளைகளை விளங்கிக் கொள்ளையிலுமா?
அல்ல என்னோட என்ன பழகக்கூடிய நண்பர்கள் விளங்கிக் கொள்ளையிலுமா?
அல்ல என்னோட நண்பர்கள் விளங்கிக் கொள்ளையிலுமா?
யார் உணர்ந்து கொள்ளலாம்?
யார் உணர்ந்து கொள்ளலாம்?
நான் நோன்பாளியா இல்லையா என்று நீங்க விளங்கிக் கொள்ள மேலாது, என்னையும் என் ரப்பையும் தவிர வேறு யாரும் நான் நோன்பாளி என்கிறது விளங்கிக் கொள்ள இயலாம், விளங்கிக் கொள்ள இயலாம்.
நான் நோன்பாளியா இல்லையா என்று நீங்க விளங்கிக் கொள்ள மேலாது, என்னையும் என் ரப்பையும் தவிர யாரும் நான் நோன்பாளி என்கிறது விளங்கிக் கொள்ள இயலாம், கொள்ள இயலாம்.
அதனாலதான் அந்த அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த ரகசிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பிடிக்கப்படக்கூடியது நோன்பு.
அதனாலதான் அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ரகசிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பிடிக்கப்படக்கூடியது நோன்பு.
நான் ஒரு தொழுகையாளியா இல்லையா என்கிறது நீங்க என்ன செய்யலாம்?
இல்லையா என்ன செய்யலாம்?
என்னை வெளிரங்கத்தை வச்சு விளங்கிக் கொள்ளலாம்.
என்னை வெளிரங்கத்தை வச்சு விளங்கிக் கொள்ளலாம்.
நான் ஒரு ஹஜ்ஜாஜா இல்லையா என்ன செய்யலாம்?
நான் இல்லையா என்ன செய்யலாம்?
வெளிரங்கத்தை வச்சு விளங்கிக் கொள்ளலாம்.
வெளிரங்கத்தை வச்சு விளங்கிக் கொள்ளலாம்.
நான் சகாத்து கொடுக்கக்கூடியவனா இல்லையா அதே என்ன செய்யலாம்?
நான் சகாத்து இல்லையா அதே என்ன செய்யலாம்?
குறைந்தபட்சம் யார் விளங்கிக் கொள்ள இயலும்?
யார் விளங்கிக் கொள்ளையிலும்?
நான் யார கையில போய் சக்காத்து கொடுத்தேனோ அவனாவது விளங்கிக் கொள்ளுவான், இந்த மனிதர் சக்காத்து கொடுத்திருக்காரு போல.
நான் யார கையில் போய் சக்காத்து கொடுத்தேனோ அவனாவது விளங்கிக் கொள்ளுவான், சக்காத்து போல.
ஆனா நான் நோன்பாளியா இல்லையா என்கிறது யாரு விளங்கிக் கொள்ளேனும்?
நோன்பாளியா இல்லையாங்கிறது யார் விளங்கிக் கொள்ளேலும்?
யார் அறிஞ்சு கொள்ளேனும்?
யார் அறிந்து கொள்ளேலும்?
நான் நோன்பாளியை போல் நடிச்சாலும் கூட உங்களில் யாருக்கும் அதை உணர்ந்து கொள்ள முடியாது.
நோன்பாளியை போல் நடிச்சாலும் கூட யாருக்கும் அதை உணர்ந்து கொள்ள முடியாது.
அதனாலதான் இந்த நோன்பென்கிற கட்டளையை நாம் நிறைவேற்றும் பொழுது இதற்கு கூலி கொடுப்பதை அல்லாஹ் தன் வசம் பொறுப்படுத்தியிருக்கிறான்.
அதனாலதான் நோன்பென்கிற கட்டளையை நாம் நிறைவேற்றும் பொழுது கொடுப்பதை அல்லாஹ் பொறுப்படுத்தியிருக்கிறான்.
அவன் கொடுக்கும் கூலியின் அளவை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது.
அவன் கொடுக்கும் கூலியின் அளவை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது.
சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நோன்பாளிக்கு அல்லாஹ் இரண்டு சந்தோஷங்களை வைத்திருக்கிறான்.
நோன்பாளிக்கு அல்லாஹ் இரண்டு சந்தோஷங்களை வைத்திருக்கிறான்.
முதலாவது சந்தோஷம் அல்லாஹ் அவனுக்கு உலகத்தில் ஏற்படுத்துகிறான்.
முதலாவது சந்தோஷம் அல்லாஹ் அவனுக்கு உலகத்தில் ஏற்படுத்துகிறான்.
இரண்டாவது சந்தோஷம் அல்லாஹ் மௌத்துக்கு பின்னால வச்சிருக்கிறான்.
இரண்டாவது சந்தோஷம் அல்லாஹ் மௌத்துக்கு பின்னால் வச்சிருக்கிறான்.
ஒரு சந்தோஷம் என்ன?
சந்தோஷம் என்ன?
ஃபஜ்ருடைய பாங்கு சொன்ன உடனே குடிக்கிறது, சாப்பிடுறது, இச்சைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்திக் கொள்றோம்.
பாங்கு உடனே சாப்பிடுறது, அனைத்தையும் கட்டுப்படுத்திக் கொள்றோம்.
மகரிபுடைய அதானுடைய சத்தம் என்கிற காதுல கேட்கும் பொழுது ஒரு வகையான சந்தோஷம் என்கிற உள்ளத்துல உண்டாகுது, ஒரு வகையான பூரிப்பு உள்ளத்துல உண்டாகுது.
அதானுடைய சத்தம் காதில் கேட்கும் பொழுது வகையான சந்தோஷம் என்ற உள்ளத்துல உண்டாகுது, வகையான பூரிப்பு உள்ளத்துல உண்டாகுது.
இந்த சந்தோஷத்தை யார் உண்டாக்குறது?
சந்தோஷத்தை யார் உண்டாக்குறது?
நானும் நீங்களும் விரும்பி இந்த சந்தோஷத்தை எடுக்கிறல்ல.
நானும் விரும்பி இந்த சந்தோஷத்தை எடுக்கிறல்ல.
இது நபி அவங்க சொன்ன விடயம்.
நபி அவங்க விடையும் நோன்பாளியுடைய உள்ளத்தில மகரிபுடைய நேரத்தில் சந்தோஷம் இல்லையா?
அந்த நோன்பாளியுடைய உள்ளத்தில அந்த மகரிபுடைய நேரத்துல சந்தோஷம் இருக்குதா இல்லையா? அந்த சந்தோஷத்தை அந்த அடியானின் உள்ளத்தில் போடக்கூடியவன் அல்லாஹ்.
அந்த சந்தோஷத்தை அடியானின் உள்ளத்தில் போடக்கூடியவன் அல்லாஹ்.
இது உலகத்தில் ஒரு நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதலாவது சந்தோஷம். இரண்டாவது சந்தோஷம் இருக்கிறது, கியாமத்து நாளையில அந்த அடியான் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது என்ற கட்டளையை அடியான் நிறைவேற்றி இருக்கிறான். இந்த அடியானுக்கு நான் என்ன நன்மை கொடுக்க போகிறேன் என்று அல்லாஹ் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அனைத்து படைப்புக்கும் முன்னால ஒரு நோன்பாளியின் நன்மையை அல்லாஹ் அவனுக்கு ஒப்படைப்பான். தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மையுடைய அளவையும் கனத்தையும் அதன் பாரதூரத்தையும் அந்த அடியான் உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அவனுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷம் இருக்கிறது, இது நோன்பாளியை தவிர வேறு யாருக்கும் உண்டாக மாட்டாது. சகோதரி பெரியார்களே, அதனால் ஒரு நோன்பாளிக்கு அல்லாஹ் உலகத்தில ஒரு சந்தோஷத்தை வச்சிருக்கிறான். இரண்டாவது மௌத்துக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான். மூணாவது சகோதரி பெரியார்களே, இந்த உலகத்துல நாங்க நோன்பு பிடிச்சிருக்கிறோம். பகலுடைய நேரத்துக்கு பின்னால எங்கட அந்த குடல் காஞ்சி இருக்கிறதால அதிலிருந்து ஒரு வகையான வாசம் எங்கட வாயால வீசும், ஒரு வகையான நாத்தம் எங்கட வாயால வீசும். இது அடுத்த மக்களுக்கு என்ன செய்யும்? ஒரு அருவருப்பாக இருக்கும். அடே நாத்தம் ஏன்? சில நேரம் என்ன அது எங்களுக்கு அருவருப்பாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் கேவலப்படுத்துவானா? அல்லாஹ்வுடைய கட்டளையை நாங்க செய்ய போய்த்தானே வாசம் வருகுது. அல்லாஹ் சொல்ல சாப்பிடாதே குடிக்காதே, அதனால எங்கட வாயில வாசம் வருகுது. அப்ப அல்லாஹ் கேவலப்படுத்துவானா? சரி, உலகத்துல என்ன வாயில நாத்தம் வருகுது? ஒரு அந்நியமாக சொல்றான், வாயில நாத்தம் வருகுது. அந்த நாத்தம் ஏன் உண்டாகுது? அல்லாஹ்வுடைய கட்டளையை நான் இந்த பூமிக்கு மேலால் நிறைவேற்றத்துக்காக வேண்டி அந்த வாசம் உண்டாகுதே. அல்லாஹ் கேவலப்படுத்துவானா? அல்லாஹ் அந்த அடியானை கைவிடுவானா? அதனால சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில அந்த நோன்பாளிகளின் வாயில் இருந்து கஸ்தூரியை விட நறுமணம் உள்ள வாசனையை அல்லாஹ் வீச வைப்பான். ஏன் அல்லாஹ் கியாமத்தில் வீச வைக்கணும்? உலகத்துல காட்டலாம் தானே. சகோதர பெரியார்களே, உலகத்தில் அல்லாஹ் காட்ட மாட்டான். ஏனென்றால் இமாம் ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹ் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, உலகத்திலே யாரெல்லாம் நோன்பாளிகளாக இருந்தார்கள், யாரெல்லாம் நோன்பாளிகளை போன்று நடித்தார்கள், யாரெல்லாம் நோன்பை வீணாக்கினார்கள் என்ற வித்தியாசத்தை அல்லாஹ் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் ஏற்படுத்தணும். இதற்கு அல்லாஹ் என்ன செய்வான் என்றால், எல்லா படைப்புக்கும் மத்தியில, எல்லா அந்த மஹ்ஷர் மைதானத்தில யாரெல்லாம் உலகத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளையை முறையாக நிறைவேற்றினார்களோ, இந்த நோன்பெங்கிற அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை உள்ளத்தால் உணர்ந்து அதை முறையாக நிறைவேற்றினாங்களோ அந்த மக்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தணும், அந்த மக்களை அல்லாஹ் சங்கைப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அவர்களின் வாயில் இருந்து மட்டும் அல்லாஹ் ஒரு வகையான கஸ்தூரியின் நறுமணத்தை வீச வைப்பான். அந்த வாசம் வீசும் பொழுது மற்றவர்கள் விளங்கிக் கொள்வார்கள், இவர்கள் உலகத்தின் நோன்பு நோட்டவர்கள், இவங்க உலகத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றியவர்கள். அதனால அந்த வாசனை வைத்து மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள், இவர்கள் உலகத்தின் நோன்பு நோட்டவர்கள் என்று எல்லாருக்கும் மத்தியில் அந்த நோன்பாளிகளின் அந்தஸ்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டி அவர்களின் வாயிலிருந்து கஸ்தூரி நறுமணத்தை அல்லாஹ் வீச வைப்பார். சகோதர பெரியார்களே, சின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சுவர்க்கத்தில நோன்பாளிகளுக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு வாசலை வைத்திருக்கிறான். சுவர்க்கத்தில் ஒரு தனியான ஒரு கதவு. இந்த உலகத்துல பார்க்கிறோம், சில விசேஷமான சில வைபவங்களுக்கு நாட்டுடைய ராஜாக்கள் அல்லது உயர் மந்திரிகள் அல்லது உயர் அந்தஸ்தில் உள்ளவர்கள் வாரத்துக்காக வேண்டி அவங்களுக்கென்று ஒரு விசேஷமான கதவு வைக்கப்படும். அதுல ரெட் கார்பெட் விரிக்கப்படும். அந்த கதவுக்குள்ளால அந்த நாட்டு தலைவர்களும் பெரிய பெரிய அந்தஸ்து உள்ளவங்க அந்த கதவுக்குள்ளால வருவாங்க. உலகத்திலேயே இதை பார்க்கிறவங்களுக்கு சில நேரம் மற்றவங்களுக்கு உள்ளத்துல பொறாமையும் உண்டாகும். அடே, நானும் முத்தனா இருந்திருக்கலாம் அதை போல, அப்ப எனக்கும் தனி கதவு தனி காபட்டு. சகோதரி பெரியார்களே, அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடிய மனிதன் அல்லாஹ் கேவலப்படுத்துவானா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அவர்கள், கியாமத்தில் சுவர்க்கத்தில் அல்லாஹ் பாபு ரையான் என்று செல்லக்கூடிய ஒரு கதவை வைத்திருக்கிறான். அந்த கதவுக்கு முன்னால் இருந்து ஒரு அறிவிப்பு செய்யப்படும், ஐன ஸாயிமூன், ஐன ஸாயிமூன், நோன்பாளிகள் எங்கே, நோன்பாளிகள் எங்கே என்ற அந்த அரை கூவல் சத்தம் கேட்ட உடனே உலகத்தில் யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகத்தோடு நோன்பு நோட்டார்களோ அந்த முழு பேரும் அந்த வாசலை நோக்கி நகருவார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நோன்பாளிகள் நோன்பாளிகள் நோன்பாளிகளாக அந்த பாபு ரையான் என்ற கதவின் வழியாக சுவர்க்கத்துக்குள் விசேஷமாக நுழைவிக்கப்படுவார்கள். நோன்பாளிகள் மாத்திரம்தான் அந்த கதவின் ஊடாக போவார்கள். நோன்பாளிகள் அனைவரும் போனதுக்கு பின்னால சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த கதவு இழுத்து மூடப்படும். ஏன்? இது நோன்பாளிகளை கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டி அல்லாஹ் விசேஷமாக வைத்த கதவு. அந்த கதவின் ஊடாக நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் அந்த வாசல் வழியாக சுவர்க்கத்தில் நுழைய முடியாது. உலகத்தில் கஷ்டப்பட்டு நோன்பு பிடிச்ச மக்கள் எல்லாம் கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டி ஒரு வாசலை வச்சிருக்கிறான். இவங்க எல்லாரும் போனதுக்கு பின்னால அந்த சுவர்க்கத்தின் கதவு இழுத்து மூடப்படும். சோழ பெரியார்களே, அல்லாஹ் இவ்வளவு அந்தஸ்துகளை கண்ணியங்களை எங்களுக்கு தரும் பொழுதோ அந்த நோன்புடைய மகத்துவத்தை நாங்க உணராம எங்க சில சகோதரர்கள் அதை வீணாக்குறது பாழாக்குறது எவ்வளவு கவலையான விடயம். ஏலும் யாருக்கும் ஏழாண்டு இல்லை.
ஏழும் ஏழாண்டு இல்லை.
கிட்டத்தட்ட நாங்க நோன்பு 16ல இருக்கிறோம். இன்னைக்கு நேற்று தலைப்புற பார்த்து நாளைக்கு நோம்பாமே என்று பேசிக்கொண்ட சத்தம் எங்கிற காதை விட்டு மறையல்.
16ல இருக்கிறோம். இன்னைக்கு நேற்று தலைப்புற பார்த்து நாளைக்கு நோம்பாமே பேசிக்கொண்ட சத்தம் காதை விட்டு மறையல.
என்ன 16 நோன்பு இருக்கிறோம்.
என்ன 16 நோன்பு இருக்கிறோம்.
வார வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா என்ன எங்களை சிந்தனை பெருநாள் தான் ஓடும்.
வார வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா எங்க சிந்தனை பெருநாள் தான் ஓடும்.
இந்த 2 வெள்ளிக்கிழமை இருக்கு.
வெள்ளிக்கிழமை இருக்கு.
நேரம் காலம் போற வேகம் சகோதரி பெரியார்களே.
நேரம் காலம் போற வேகம் பெரியார்களே.
அதனால அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாங்க வீணாக்க கூடாது.
அதனால அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாங்க வீணாக்க கூடாது.
சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நோன்புங்கிறது ஒரு கேடயம்.
அவர்கள் நோன்புங்கிறது கேடயம்.
என்ன கேடயம்?
என்ன கேடயம்?
உலகத்துல நபி அங்க உதாரணம் சொன்னாங்க.
உதாரணம் சொன்னாங்க.
யுத்தத்துக்கு போற நேரத்துல விரோதிகளின் புறத்திலிருந்து அம்புகளும் ஈட்டிகளும் எங்களை தாக்குறதுக்காக வேண்டி வரும் பொழுது அந்த அந்த படை வீரன் அந்த கேடயம் என்கிற ஒன்றை வைத்து அந்த அம்புகளையும் ஈட்டிகளையும் தன்னை விட்டு பாதுகாத்துக் கொள்வான்.
நேரத்தில் விரோதிகளின் புறத்திலிருந்து அம்புகளும் ஈட்டிகளும் எங்களை பொழுது அந்த படை வீரன் கேடயம் என்கிற ஒன்றை வைத்து அந்த அம்புகளையும் ஈட்டிகளையும் தன்னை விட்டு பாதுகாத்துக் கொள்வார்.
சகோதரி பெரியார்களே, நரக நெருப்பு என்கிற உடம்பை தீண்ட அது முற்படும் பொழுது, அது கபராக இருந்தாலும் சரி, அது மஹ்ஷரில் இருந்தாலும் சரி, அந்த நரக நெருப்பு எங்களை உடம்பை தீண்டுவதற்காக வேண்டி எங்களை உடம்பை நெருங்கும் பொழுது அல்லாஹ் இந்த நோன்பை கேடயமாக ஆக்கி வைத்திருக்கிறான்.
பெரியார்களே, நரக நெருப்பு என்கிற உடம்பை தீண்ட பொழுது, கபராக இருந்தாலும் சரி, மஹ்ஷரில் இருந்தாலும் சரி, நரக நெருப்பு எங்களை உடம்பை தீண்டுவதற்காக வேண்டி எங்களை உடம்பை நெருங்கும் பொழுது அல்லாஹ் நோன்பை கேடயமாக ஆக்கி வைத்திருக்கிறான்.
அந்த நோன்பு எங்களுக்கு முன்னால் அந்த நரக நெருப்பை விட்டும் எங்களை உடம்பை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய கேடயமாக இருக்கும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அந்த நோன்பு எங்களுக்கு முன்னால் நரக நெருப்பை விட்டும் எங்களை உடம்பை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய கேடயமாக இருக்கும் என்று சொன்னாங்க.
அதனால சகோதர பெரியார்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி உள்ளத்தால உணர்ந்து எங்கட நண்பர்களோ எங்கட கூட இருக்கக்கூடியவங்களோ நோன்புகளை பாழாக்கக்கூடியவங்களாக இருந்தால் விஷயத்தை உணர்த்துவோம்.
அதனால பெரியார்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி உள்ளத்தால உணர்ந்து எங்களை கூட இருக்கக்கூடியவங்களோ பாழாக்கக்கூடியவங்களாக இருந்தால் விஷயத்தை உணர்த்துவோம்.
இன்றைக்கு காணக்கூடிய பகல் நேரத்துல காணக்கூடிய காட்சிகளை பார்த்தா உள்ளத்தால சரியான கவலையா இருக்கு.
காணக்கூடிய காணக்கூடிய காட்சிகளை பார்த்தா சரியான கவலையா இருக்கு.
இன்றைக்கு ஹோட்டல் வியாபாரிகளும் பகிரங்கமாக வளமையான வியாபாரத்தை போல ஹோட்டலை திறந்து ஹோட்டலுக்குள்ள வந்து சாப்பிட்றதும் குடிக்கிறதும் ஒரு ஒரு அதாவது அந்த அந்த ரமலான் மார்க்கம் சில சட்டங்களை சொல்லியிருக்கு.
வியாபாரிகள் பகிரங்கமாக வளமையான வியாபாரத்தை போல ஹோட்டலை திறந்து சாப்பிடுறதும் குடிக்கிறதும் அதாவது அந்த ரமலான் மார்க்கம் சட்டங்களை சொல்லியிருக்கீங்கன்னா, உதாரணத்துக்கு விரிவாக பேசல, ஒருத்தருக்கு கடுமையான பசி, அங்கால அடக்க இயலா, சாப்பிடாம குடிக்காம இருந்தா அங்கால மயக்கம் வந்தாலே அவருக்கு வேற விஷயங்கள் உண்டாகும் என்கிற கட்டத்துக்கு போனால் மார்க்கம் சொல்லுது விடலாம்.
எப்படி என்ன, உதாரணத்துக்கு விரிவாக பேசல, ஒருத்தருக்கு கடுமையான பசி, இதுக்கு அங்கால அடக்க இயலா, சாப்பிடாம குடிக்காம இருந்தா அவர் அங்கால மயக்கம் வந்தாலே அவருக்கு வேற விஷயங்கள் உண்டாகும் என்கிற கட்டத்துக்கு போனால் மார்க்கம் சொல்லுது நோன்பு விடலாம். அப்ப அவர் என்ன செய்து கொள்ளலாம்?
செய்து கொள்ளலாம்.
அங்கால ஏலா, ஆனா நிர்பந்தத்துக்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கு.
அங்கால ஏலா, மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கு.
ஏலாத கட்டத்துக்கு போனா அவர் சாப்பிட்டு போட்டு தன் உடம்புடைய அந்த சக்தி எடுத்ததுக்கு பின்னால நோன்பு விடலாம்.
ஏலாத அவர் சாப்பிட்டு போட்டு உடம்புடைய அந்த சக்தி எடுத்ததுக்கு பின்னால நோன்பு விடலாம்.
ஆனா மார்க்கம் என்ன சொல்லிருக்கு தெரியுமா?
ஆனா மார்க்கம் என்ன சொல்லிருக்கு தெரியுமா?
சரி நான் நோன்பு விட்டுட்டேனே என்று போட்டு இஃப்தார் வரைக்கும் நினைச்ச மாதிரி சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு ஏலா.
நான் நோன்பு விட்டுட்டேனே என்று போட்டு இஃப்தார் வரைக்கும் மாதிரி சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு ஏலா.
அந்த பசி அடைக்கிறதுக்கு பின்னால அவர் இஃப்தார் வரைக்கும் நோன்பாளியை போல இருக்கிறது கட்டாயம்.
பசி அடைக்கிறதுக்கு பின்னால அவர் இஃப்தார் வரைக்கும் நோன்பாளியை போல் இருக்கிறது கட்டாயம்.
அப்படியே மார்க்கம் செல்லும் பொழுது சகோதரி பெரியார்களே, உடம்புள்ள சக்தி செய்யலாம்.
அப்படியே மார்க்கம் செல்லும் பொழுது பெரியார்களே, உடம்புள்ள சக்தி செய்யலாம்.
இன்னைக்கு எத்தனையோ மேசன்மார்கள் ஓடாய்மார்கள் நோம்போட வேலை செய்யறாங்க.
எத்தனையோ ஓடாய்மார்கள் நோம்போட வேலை செய்யறாங்க.
எத்தனையோ மார்க்கெட் வியாபாரிகள் நோம்போட வேலை செய்யறாங்க.
மார்க்கெட் வியாபாரிகள் நோம்போட வேலை செய்யறாங்க.
எத்தனையோ கடலுக்கு போகக்கூடிய மீனவர்கள் நோம்போட போறாங்க.
எத்தனையோ கடலுக்கு நோம்போட போறாங்க.
எத்தனையோ பசார் வியாபாரிகள் நோம்போட இருக்கிறாங்க.
வியாபாரிகள் நோம்போட இருக்கிறாங்க.
சரி சொல்லுவாங்க, ஆரம்பத்தில் உள்ள முதலாளிமார்கள் நோன்பு பிடிக்காட்டி கடைக்கு வர போடான்னு சொல்லுவாங்களாம்.
ஆரம்பத்தில் முதலாளிமார்கள் கடைக்கு போடான்னு சொல்லுவாங்களாம்.
என்று பழையவங்க சொல்லுவாங்க.
பழையவங்க சொல்லுவாங்க.
ஆனா இப்போ சில முதலாளிமாரை பார்த்தா நோம்பு பிடிச்சா கடைக்கு வந்துடாதுன்னு சொல்றான்.
முதலாளிமாரை பார்த்தா நோம்பு பிடிச்சா கடைக்கு வந்துடாதுன்னு சொல்றாங்க.
என்ன உன்னால சரியா வேலை செய்யலதான்.
சரியா வேலை செய்யலதான்.
அல்லாட்ட போய் எப்படி தப்பு போறாங்க?
அல்லாஹ் எப்படி தப்பு போறாங்க?
அல்லாஹ்க்கு முன்னா எதை முன்வைக்க போறோம்?
எதை முன்வைக்க போறோம்?
கோடி கோடியா பணம் சம்பாதிச்சதையும், கடகடையா சேர்த்ததையும், ஏக்கர் ஏக்கரா சேர்த்ததையும், எல்லாத்தையும் கொண்டு வந்து யா அல்லாஹ் என்ன இவ்வளவு கொண்டு வந்திருக்க ரப்புக்கு முன்னால கொட்டையிலுமா?
கோடி கோடியா பணம் சம்பாதிச்சதையும், கடற்கடையா சேர்த்ததையும், ஏக்கர் ஏக்கரா சேர்த்ததையும் எல்லாத்தையும் கொண்டு வந்து யாரெல்லாம் நான் இவ்வளவு கொண்டு வந்திருக்கேன் ரப்புக்கு முன்னால கொட்டையிலுமா?
கசானாவுக்கு சொந்தக்காரர் அல்லாஹ், கொட்டையிலுமா ரப்புக்கு முன்னால எதை முன்வைக்க போறோம்?
அல்லாஹ் முன்னாலே எதை முன்வைக்க போறோம்?
யா அல்லாஹ் உன்னை கட்டளை செஞ்சிருக்கிறேன், யா அல்லாஹ் என்ன வச்சு கொண்டு வந்திருக்கிறேன், யா அல்லாஹ் இதை ஒப்பொருப்போமே, இதான் எங்களை வெற்றியை தரும்.
யா அல்லாஹ் உன்னை கட்டளை செஞ்சிருக்கிறேன், யா அல்லாஹ் என்ன வச்சு கொண்டு வந்திருக்கிறேன், யா அல்லாஹ் இதை ஒப்படைப்போமே, இதான் எங்களுக்கு வெற்றியை தரும்.
அதனால சகோதர பெரியார்களே, அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு கட்டளையும் உள்ளத்தால உணர்ந்து கொள்வோம்.
அதனால சகோதர பெரியார்களே, ஒவ்வொரு கட்டளையும் உள்ளத்தால உணர்ந்து கொள்வோம்.
அதன் மகத்துவத்தையும் பெருமிதையும் நாங்கள் உள்ளத்தால உணர்ந்து அதை முறையாக செய்யும் பொழுதோ அல்லாஹ் தரக்கூடிய கூலியும் நன்மையின் அளவோ அது உள்ளங்கள் தாங்கிக் கொள்ள முடியும்.
அதன் பெருமையை நாங்கள் உள்ளத்தால் உணர்ந்து முறையாக செய்யும் பொழுதோ அல்லாஹ் தரக்கூடிய கூலியின் அளவோ அது உள்ளங்கள் தாங்கிக் கொள்ள முடியும்.
அல்லாஹ் நிரப்பமாக தருவான்.
நிரப்பமாக தருவார்.
எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் ஒவ்வொரு கட்டளைகளையும் முறையாக உள்ளத்தால் உணர்ந்து இஹ்லாஸோடு செய்யக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
ஒவ்வொரு கட்டளைகளையும் முறையாக உணர்ந்து இஹ்லாஸோடு மக்களாக நம் அனைவரையும் அருள்வானாக.
வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.